இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா நம்ம சாயங்கால வேலையை பார்க்கலாம். நான் என்னென்ன செய்யணும்னு சாயந்தரம் வேலை பார்ப்போம். இப்போ வந்து சாயந்தரம் இப்போ கரெக்டாக மணி 3 மணி ஆகுது. இப்போ நான் பாத்திரம் விளக்கிட்டு ஒவ்வொரு வேலையாக செய்யலாம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ மழை தூறிக்கிட்டே இருக்குது பாருங்கள், மழை தூறிக்கிட்டே இருக்குது. நான் பாத்திரம் விளக்கிட்டு வந்துட்டேன். நீ போய் அதுக்குள்ளே வீடு வாசலில் கூட்டிட்டு கையிலே.
சரி அத்தை.
வீடு வாசலை கூட்டிட்டு கொஞ்சம் இதுக்கு கொழுக்கட்டைக்கு ஊற வச்சுருக்கேன், அதை செய்வோம். வந்து இப்போ நான் பாத்திரம் விளக்கிட்டு வந்துடுறேன். போய் வீடு வாசலை கூட்டிட்டு.
ம்.
இப்போ சாயந்தரம் வாசல் கூட்டிட்டு இப்போ கோலம் போட்டுக்கலாம். சும்மா மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன கோலமாக வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு சின்ன கோலமாக போட்டுக்குவோம். கோலம் வீடியோ நான் தனியாக வச்சுருக்கேங்க, ரெங்கோலி கோலம்னு. அதை போய் செக் பண்ணி பார்த்து அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, அதுக்கும் ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதான். இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே போய் வேலை பார்த்துடலாம். இப்போ ஒரு தேங்காய் உடச்சிருக்கேன். நல்லா நெத்து தேங்காய், இந்த மாதிரி நெத்து தேங்காய் ஒன்று எடுத்து உடச்சிருக்கேன். இதை நைஸாக திருவி எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு அரிசி ஊற வச்சிருந்தோமா நெருக்கி இப்போ ஒரு 2 மணி நேரமாக அந்த பச்சை அரிசியை நான் ஊற வச்சு ஒரு 4-5 கழுவு கழுவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் விரித்து போட்டு தண்ணியை ஒத்தி எடுத்தாலும் எடுத்துடலாம். உடனே செஞ்சிங்கன்னா நான் ஒரு மணி நேரமாக வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு மிக்சி சாரில் சேர்த்து இடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி அருமையாக இருக்கும். இது ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. இது தேங்காயும் பச்சை அரிசியும். இப்போ நான் இடிச்சுக்கிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு மாவு சலடையை வச்சு சலித்து எடுத்துக்கிட்டு இன்னொரு வாட்டி இடிச்சுக்குவோம். சலித்து எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். ரெண்டாவது வாட்டியும் இடிச்சிட்டு சலித்து எடுத்துட்டேன். இவ்வளவு கப்பி இருக்குது பாருங்கள். இந்த கப்பி நமக்கு தேவையில்லை, இதில் தூர போட்டுடலாம். அதை இப்போ இந்த மாவை என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். மாவு நல்லா இடித்து எடுத்துட்டேன்னா இப்போ இதில் தேங்காய் பூ நிறையா போட்டுக்கலாங்க. நான் நல்லா பெரிய தேங்காயை தான் ஒரு தேங்காய் எடுத்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து உடச்சி திருவி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு இந்த தேங்காய் பூ தான் ருசியே. சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டாலும் சரி, போடலைனாலும் நல்லா தான் இருக்கும். அது இவ்வளோ தான் உப்பு. இந்த மாவுக்கு இவ்வளோ தான் உப்பு.
தண்ணி நல்லா பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு தேங்காய் பால் இருக்குமா, அதில் நல்லா பால் உள்ள தேங்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியே தேவையில்லை. பிணைஞ்சு எடுத்துக்கிட்டு காட்டுறேன். அதுதான் தேங்காயில் உள்ள தண்ணி தான். நம்ம நிறையா தேங்காய் போட்டுக்கிட்டோமா, அந்த தண்ணி தான் கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக தெளிச்சு விட்டு பிணைஞ்சிக்கலாம். பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பிள்ளைங்க சாப்பிட்றது மாதிரியும் செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். மழை ஒரே மழைங்க, மழை விடவே மாட்டேங்குது. மழை பெய்யலை பெய்யலன்னு ஒரு நேரம் சொன்னால் இப்போ மழை உடலை உடலுன்னு சொல்கிறது மாதிரி விடவே மாட்டேங்குது. இப்போ இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்தாச்சு. இதை என்ன செய்யணும்னா இப்போ உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்படியே செஞ்சு இப்படி எப்படியும் வைக்கலாம், இப்படி எப்படியும் வச்சுக்கலாம். இப்படி பாலாட்டம் செஞ்சுட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி 3 விரலை வச்சு அழுத்திங்கன்னா பூனை அடி மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து இப்படி பால் மாதிரி செஞ்சுட்டு இப்படி விரலை வச்சு அமுக்குனீங்கன்னா அப்படி நல்லா அழகழகாக கிண்ண மாதிரி இருக்கும். இப்படியும் நிறையா செஞ்சு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் மாற்றி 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 எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே நான் இப்போ செஞ்சு எடுத்துட்டேன், உருட்டி எடுத்துட்டேன். இப்போ போய் நம்ம அடுப்பில் வச்சு இட்லி பானையில் வச்சு அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வச்சு நல்லாவே கொதி வந்துடுச்சு. இப்போ நல்லா மேத்தட்டை வச்சுக்குவோம். அடித்தட்டை வச்சோம்னா பொங்கி எங்கேயும் ஊற்றினாலும் ஊற்றும். அதனால் மேத்தட்டை வச்சு இது சும்மாவே நம்ம இப்படி குலுக்கி குலுக்கி அதை எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டு வேக வச்சுக்கிட்டு காமிக்கிறேன். சும்மா ஒரு ஆவியில் வெந்துடும், வேக வச்சுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் கொழுக்கட்டை வந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் டீயை போட்டுக்கலாம். சாயந்தரம் டீ. இன்னைக்கு கடையில் பிள்ளைங்கெல்லாம் வெளியில் போயிட்டாங்க, அதனால் வீட்டுக்கு மட்டும்தான் டீ போடுறேன். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? சூப்பராகவே கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ இறக்கி நல்லா இருக்குது. இதை இப்போ இறக்கி ஆற விட்டுட்டு வேறு வேலை பார்த்துடலாம். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அது ஆறுறதுக்குள்ளே நம்ம நைட்டு டிஃபனுக்கு ஒரு சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு என்ன இப்போ எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. இதை இப்போ எல்லாத்தையும் வதக்கிட்டு நம்ம சட்னி அரைச்சிடலாம். இந்த சட்னி வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். அந்த சட்னி தான் இப்போ ரெடி பண்ணுறேன். இது ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா.
எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயம் வெடிக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை சேர்த்துக்குவோம். வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கு பிற்பாடு சடப்பட்டுன்னு வெடித்ததுக்கு பிற்பாடு கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுந்தை சேர்த்துக்குவோம். அப்புறம் எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்குவோம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோமா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு உப்புக்கல்ல போட்டு வதக்கிட்டிங்கன்னா நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும். இப்போ இந்த எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோமா, அதையும் இதில் சேர்த்து நல்லா உடச்சிட்டு அதையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாயை சேர்த்துக்கணும். இப்போ நான் ஒரு 7-8 மிளகாய் எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 மிளகாய் காஷ்மீர் மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா கலராக இருக்கும், அதுக்காக. நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மிளகாய் போட்டிருக்கோமா, நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுருவோம். ஆற விட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ தேவையான உப்பை போட்டு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அதே எண்ணெய் சட்டியே வச்சு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா தான் கெட்டு போகாமல் 2-3 நாளைக்கு இல்லை அப்படியே இருக்கும். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்குவோம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கருவேப்பிலை அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விடுப்போம். நல்லா அது ஒரு கலர் வரும், அது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அருமையாக சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி நம்ம எட்டி எங்கேயாவது போகிறோம்ல, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு போனோம்னா சூப்பராக ஒரு வாரத்துக்குள்ள 10 நாளைக்குள்ள வச்சு நல்லா சாப்பிட்லாம். நம்ம ஹாஸ்டலுக்கு போகிற பிள்ளைங்களுக்குமே நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் அவங்க ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ நான் இது இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும் இது. ஏன்னா நம்ம உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, வறுத்து போட்டு நல்லா வாசமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ஒரு மாற்றமாக தினமும் நம்ம அரைக்கிறது மாதிரி இல்லாமல் ஒரு மாற்றமாக நான் செஞ்சுருக்கேன். சூப்பராகவே இருக்குது. நீங்களும் ஒரு கண்டிப்பாக அதை மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிடணும் போல இருக்கா. வாயிலையும் வச்சு பார்த்துட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சுட்டேன். நம்ம வேக வச்சு இப்போ எடுத்தாச்சு. இந்த மாதிரி குழி குழியாக ஒரு உருண்டை உருண்டையாக பால் மாதிரி உருட்டி விரலை வச்சு அமுக்கி இந்த மாதிரி குழியாக வச்சோமா, அதில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை சும்மா ஒரு பொட்டு பொட்டு வச்சு கொடுத்தோம்னா இந்த மாதிரி பிள்ளைங்க திங்கலைன்னா நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
திங்க திங்க அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுக்கு செய்கிறத பார்த்தா தேங்காயும் பச்சரிசியும் தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திங்க திங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. உப்பும் ஒரே ஒரு சிட்டிகை தான், அப்படி இப்படி விரலால் அப்படி தட்டினீங்கன்னா போதும். இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆயிடுச்சு டிஃபன். என்ன இட்லி தான். ஒரு சட்னி ரெடி பண்ணேன்னா அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டுடலாம். இந்த மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது எங்கள் ஊர்லெல்லாம். அதுக்கு இதமான சூப்பரான சட்னி ஒன்று. அப்புறம் சாம்பார், இது சாப்பாடு சாம்பார், அதில் கொஞ்சம் வச்சுக்குவோம். எல்லாமே நல்லா ஆவி பறக்க இருக்குது. கொஞ்சோண்டு பொடி வச்சுக்குவோம். அப்படியே இதே நல்லெண்ணெய் தூக்கி அதில் நல்லா ஊற்றி நல்லா குழப்பிட்டு சூப்பராக சாப்பிட்டுக்குவோம். இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.